நற்பவி நற்பவி நற்பவி. நான் உங்கள் my super tips. எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? நீங்கள் எல்லோரும் சுகமாக இருக்க என் இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயரிடம் மன்றாடுகிறேன்.
இந்த ஏவிடி பார்சல் சர்வீஸ்ல மலையை தூக்கிட்டு போற மாதிரி போஸ்ட் கொடுப்பாரு, அவருங்களாண்ணா?
ஏன் இதுக்கு முன்னால ஆஞ்சநேயரை நீ வேற எங்கேயுமே பார்த்தது இல்லையா?
நான் இந்த முறை கொண்டு வந்துள்ள டிப்ஸ் எங்கள் நல்லூர் கந்தனின் மகோத்சவ திருவிழா ஆரம்பமாகிறது. எனக்கு சந்தோஷம், உங்களுக்கும் தானே?
ஹாப்பி, இன்று முதல் ஹாப்பி.
முருகனை பிடிக்காதவர்கள் யாருண்டு? சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை, அதுவும் நல்லூர் கந்தன் என்றால் சொல்லவே தேவையில்லை. யாழ்ப்பாணம் மக்கள் மிக பெரிய புண்ணியம் செய்தவர்கள் என்றுதான் சொல்லுவேன். ஜாதி மதம் தாண்டி பல நாடுகளிலும் ஊர்களிலும் இருந்து பக்தர்கள் கோடிக்கணக்காய் வருகை தருவார்கள். போன வீடியோவில் அழகன் நல்லூர் கந்தனை பற்றிய வரலாறு மிகவும் அழகாக சுருக்கி தந்துள்ளேன். பார்க்காதவர்கள் பார்க்கவும், உங்கள் குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கவும். பழைய காலங்களில் தான் பெற்றோர்களுக்கு இதை பிள்ளைகளுக்கு சொல்வது வேலையாக இருந்தது. இப்போ அப்படி இல்லை, நேரமும் இல்லை, அதை விட உங்களுக்கே தெரியாமல் உள்ளது.
சமக்கலை மச்சான், சமக்கலை சமக்கலை.
டேய், உன்னதான்டா கலாய்ச்சா, வேற யாரையோ கலாய்ச்சா மாதிரி சமகலாய் சமகலாயின்ற.
மச்சான், கலான்றது ஒரு கலை.
ம்.
அதனால் மெதுவாக ரிமோட்டை அமுக்கி விடுங்கள், பிள்ளைகள் கற்றுக்கொள்ளுவார்கள். கட்டாயம் இவைகள் பிள்ளைகள் கற்பதும் பார்ப்பதும் முக்கியம். அப்பத்தான் அவர்கள் தங்களை காப்பாற்றுவார் முருகன் என்று நம்பிக்கையில் ஒவ்வொரு அடியும் முன்னெடுத்து பயப்படாம வைப்பார்கள். பாவங்கள் நிறைய குழந்தைகள் மிக கொடிய மனிதர்களின் பாதையில் காலை வைத்து தவிக்கிறார்கள். சிறு வயதிலிருந்தே அவர்களுக்கு சோறு ஊட்டும் போது பக்தியையும் தைரியத்தையும் சேர்த்து ஊட்டுங்கள். மிகவும் பொறாமை பிடித்த உலகத்தில் வாழ்கிறார்கள். நான் முருகனை பற்றி உணர்ந்து உள்ளேன், கனவிலும் ஞானத்திலும். அவரை வணங்குவதற்கு எந்த ஆடம்பரமும் தேவையில்லை. தூய்மையான அன்பும் பக்தியும் இருந்தால் போதும். அவரின் முன் துப்புரவாக விளக்கொன்றை ஏற்றி தூபதீபம் காட்டி அப்பா முருகா சண்முகா நல்லூர் கந்தா கடம்பா பச்சை மயில்மேல் ஏறி வாப்பா என்று கூப்பிட்டாலே ஓடி வந்து உங்கள் கூடவே இருந்து வம்சம் வம்சமாக உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுவார். எந்த தீய சக்தியும் உங்களை அண்டவிடாமல் காப்பார். இது உண்மை. இங்கு ஒவ்வொரு திருவிழாவும் மிகவும் அழகாகவும் சிறப்பாகவும் நடக்கும். அந்த மயிலோன் ஏழு பரியேறி வரும் காட்சியும் அந்த நேரம் ஐயா பூசாரியின் கணீர் என்ற குரல் ஏழு உலகமும் கேட்கும்.
ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீமான் மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுலதிலக ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதி நாடாளும் நாயகன் அழகன் குழகன் ஆனந்த சித்தன் நல்லூர்பதி காவலன் நல்லூர் அடியார் காதலன் அரண் அண்டஜராஜர பிரபஞ்சோற்பத்தி நிமித்த காரணன் வேதத்தின் நாயகன் வேள்வியின் தாயவன் முறையாகமப் பொருளவன் முத்தமிழ் ஆனவன் நல்லூர் கந்தசாமியார் பரியேறி வாரார்.
அந்த குரல் கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் கொடுத்து வைத்திருக்க வேணும் ஒவ்வொரு பக்தர்களும். மெய் சிலிர்த்து கண்ணீர் நீர் சொரிய முருகனையே நேரில் பார்த்தது போலான சந்தோஷத்தில் தங்களை மறந்து நிற்கும் காட்சி சொல்லவே மெய் சிலிர்க்கிறது. நான் முதல் வீடியோவில் இந்த குரலை பற்றி போட்டுள்ளேன். அதன் பின் நிறைய யூடியூபர் நேரில் சென்று மிகவும் அழகாக படம் பிடித்து போட்டு உள்ளார்கள். ஊரென்ன பல நாடுகள் பூரா அந்த குரலை பற்றி தான் கதைகள் பரவியது. எனக்கு மிகவும் சந்தோஷம். வாங்கோ my super டிப்ஸுக்குள் போவோம். இந்த முறை இருபத்தி எட்டாம் திகதி ஏழாம் மாதம் திங்கள் கிழமை வைரவ சாந்தி உற்சவம். பின் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணிக்கு மேளதாள இசை முழங்க நாதஸ்வரம் வாசிக்க பக்தர்கள் அரோகரா என்ற ஓசை உழுப்ப சேவலும் மயிலும் வரைந்த அழகான கொடிக்கேலை காட்சியோ பார்ப்பதற்கு கொடுத்து வைத்திருக்க வேணும். பின் இருபதாம் திகதி எட்டாம் மாதம் புதன் மாலை நாலு முப்பது மணியளவில் அழகான சப்பரமும் வீதி உலாவரும். பின் இருபத்தி ஓராம் திகதி வியாழக்கிழமை காலை ஆறு பதினஞ்சு மணி அளவில் பல பெண்கள் பால் குடங்களும் காவடி கற்பூரத்தை உறவினர்கள் போட அந்த கற்பூர சட்டியை தலையில் சுமந்து வருவார்கள். சில பெண்கள் அடியடிக்க ஆண்கள் பிரதத்தையும் காவடிகளையும் சுமந்து மேளதாள வாத்தியங்களும் பஜனைகளும் பாடி வர
கந்தவேல் முருகனுக்கு, கதிர்வேல் முருகனுக்கு, பால தண்டாயுதபாணிக்கு, முருகனுக்கு அரோகரா.
நல்லூர் கந்தனின் தேர் இழுக்கப்படும் காட்சியோ பார்க்க கண்கொள்ளா காட்சி, மிகவும் ஆனந்தமாக இருக்கும். பின் இருபத்தி இரண்டாம் திகதி காலை ஆறு பதினஞ்சுக்கு தீர்த்தம், மாலை கொடியிறக்கமும். அடுத்த நாள் இருபத்தி மூன்றாம் திகதி மாலை அஞ்சு முப்பது மணி அளவில் திருக்கல்யாண உற்சவ மிக சிறப்பாக நடக்கும். ஞாயிறு மாலை நாலு நாற்பத்தஞ்சு மணி அளவில் வைரவர் சாந்தி நடைபெறும். இங்கு ஒரு வாரத்துக்கு முன்பே வியாபாரிகளும் தண்ணீர் பந்தல் போடுபவர்களும் பந்தல்களை போட ஆரம்பித்து விடுவார்கள். கோயிலை சுற்றியுள்ள வீதிகள் முழுவதும் தண்ணீர் பந்தல், ஐஸ்கிரீம் கடைகள், சைவ உணவகம், கச்சான் கடலை பாத்திரங்கள், பென்சி கடைகள், அப்பப்பா சொல்லி வேலை இல்லை. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஆனந்தம்தான்.
அவன் கடல் மாதிரி கடையை கட்டி திருவிழா மாதிரி வியாபாரம் பண்றான். நான் திருவிழாவில ஒரு பொம்மை வைக்க முடியாம செத்து சுண்ணாம்பு ஆகிக்கிட்டு இருக்கேனே.
மணி பையுக்குத்தான் கவலை. எல்லோரும் உங்கள் உடல் நலத்துக்கு ஏற்றவாறு இருபத்தஞ்சு நாளும் சுத்தபத்தமாக விரதத்தை கடைபிடித்து நல்லூர் கந்தனின் அருளை பெறவும். நானும் உங்களுக்காக என் பூசையில் கும்பிடுவேன். உங்கள் வீட்டில் சிறு கந்தனின் சிலையோ வேலோ இருந்தால் அபிஷேகம் செய்யவும். இல்லாவிட்டால் உங்கள் வசதிக்கு ஏற்றவாறு உள்ளங்கைக்குள் அடங்குமா போல் ஒரு சிறு வேல் வேண்டி நல்லூர் திருவிழாவுடன் உங்கள் வீட்டில் வைத்து ஒவ்வொரு மாதமும் வரும் சஷ்டியிலும் முருகனின் விசேஷ தினத்திலும் அபிஷேகம் செய்து வேல்மாறல், கந்தன் கருணை, கந்த சஷ்டி போன்ற பாடல்களை கேட்டோ பாடியோ பாருங்கள். நடக்கும் அதிசயங்களை. முருகனின் அருள் மட்டுமல்ல, அத்தனை ஞானிகளும் குருமார்களும் சித்தர்மார்களும் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். எல்லோருக்கும் நல்லூர் கந்தன் திருவிழா வாழ்த்துக்கள். ஓகே பாய், இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
வேலாயுதா வினை தீர்ப்பவா நல்லூரின் நடுநாயகா.
பூபாலகா புவியாள்பவா நீ அலங்கார கந்த நல்லவா.
தேரோடும் திருக்கோலம் காண
தேனான யாழ் மண்ணில் கூட
முருகா முருகா.
முருகா முருகா.